யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். கடகராசியில் பிறந்த உங்களுக்கு December மாதம் எப்படி இருக்கும்? வருஷ கடைசியில் நம்ம இந்த பலனை பார்க்குறோம், கடைசி மாதத்தினுடைய பலனை. அப்படி பார்க்குற போது இந்த மாதம் பார்த்திங்கன்னா 5ஆம் தேதி வரைக்கும் உங்களுடைய ராசியில் சஞ்சரிச்சிட்டு இருந்த குரு உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு போயிடுறாரு. 6ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல அந்த புதன் 5ஆம் இடத்துக்கு வந்துடுறாரு. 7ஆம் தேதி பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியில் 5ஆம் இடத்துல இருந்த செவ்வாய் 6ஆம் இடத்துக்கு போகிறாரு. 15ஆம் தேதி 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் 6ஆம் இடத்துக்கு போகிறாரு. 20ஆம் தேதி 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் 6ஆம் இடத்துக்கு போகிறார். அப்போ பாருங்கள், கிட்டத்தட்ட 5 கிரகம் குரு, புதன், சூரியன், செவ்வாய், சுக்கிரன் அத்தனை கிரகங்களும் இந்த மாதமும் ரெண்டு ரெண்டு ராசியில் கோச்சாரத்தில் சஞ்சாரம் பண்ணுறாங்க. இதனால் நமக்கு வாழ்க்கையில் நிறைய, எதுக்காக இந்த கிரகங்களுடைய தன்மையை சொல்கிறோம் அப்படின்னா, இதனால் நம்ம வாழ்க்கையில் நிறைய ஏற்ற இறக்கங்கள், நன்மை தீமைகள், இன்ப துன்பங்கள் இதெல்லாம் ஏற்பட்டு விலகும். அதுக்காக தான் சொல்கிறது. அப்படி பார்க்குற போது உதாரணத்துக்கு உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல சஞ்சரிச்சிட்டு இருந்த சூரிய பகவான் 15ஆம் தேதி 6ஆம் இடத்துக்கு போகிறாரு. முதல்ல 5ஆம் இடம் அப்படின்னாலே மகிழ்ச்சி, சந்தோஷம்னு அர்த்தம். அவரே 6ஆம் இடத்துக்கு போகும்போது ஒரு பக்கம் வேதனை, இன்னொரு பக்கம் வருமான சம்பாத்தியம். இப்படி தான் ஒவ்வொரு கிரகங்களும் செய்யும். அந்த அடிப்படையில் பார்க்குற போது முதல்ல இந்த மாதம் வருமானங்கள் இருக்கா? வருமானம் இருக்குது, செலவுகள் அதை காட்டிலும் அதிகமாக இருக்குது. முதல்ல அதை முடிவு பண்ணுறோம். ஏன்னா குரு உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு போய் வக்கரகதியில் 5ஆம் தேதி இருக்கார். அப்படி இருக்கிறது உங்களுடைய குழந்தைகள் இருந்தால் குழந்தைகளுக்காக செலவு பண்ணுறது ரொம்ப இந்த மாதம் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை இல்லைனாலும் நீங்களே உங்களுடைய குழந்தைகளுக்காக செலவு பண்ணுங்கள். இது மற்ற தேவையற்ற செலவினங்களை உங்களுக்கு குறைக்கும். ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணாலும் அந்த காரியங்கள் சக்ஸஸ்ஃபுல் ஆகுமா அப்படின்னு பார்க்குற போது உங்களுடைய முயற்சி ஸ்தானத்துக்குரியவர் புதன். அவர் பார்த்திங்கன்னா இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் தேதிக்கு அப்புறம் 5ஆம் இடத்துக்கு போகிறாரு. ஸோ பெரிய லெவலில் எஃபர்ட் எடுக்கணுங்கிறதுக்கு அதுக்கு அர்த்தம். 5ஆம் இடம் அப்படின்னாலே மகிழ்ச்சின்னு அர்த்தம், சந்தோஷம்னு அர்த்தம், என்டர்டைன்மெண்ட்னு அர்த்தம், டூர்னு அர்த்தம், ட்ராவல்னு அர்த்தம். ஸோ இந்த மாதத்தில் எதிர்பாராத அத்தனையும் உங்களுக்கு உண்டு. யார் வீட்டுக்காக நீங்கள் கெஸ்ட்டாக போவீங்க, கெஸ்ட்டு உங்கள் வீட்டுக்கு வருவாங்க. இதெல்லாமே பாசிபிலிட்டிஸ் இந்த மாதம் ரொம்ப அதிகமாக இருக்குது. இன்னொரு பக்கம் மகிழ்ச்சி, சந்தோஷம் என்பது உங்களை பொறுத்த வரைக்கும் நல்லாவே இருக்குது. ஒரு பக்கம் எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் நீங்கள் மனதளவில் சந்தோஷப்படுவதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. அதுலேயும் இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் 5ஆம் இடத்துக்கு புதன் வரக்கூடிய 6ஆம் தேதிக்கு அப்புறம் பிரிஞ்சு போன உறவுகள், நம்முடைய எனி இன்லாஸ் அவங்கெல்லாம் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பு. அதனால் நமக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், அவர்களும் நம்மளோட தொடர்பு கொள்வதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு.
அது மட்டுமல்ல, நீங்கள் இந்த காலங்களில் எஃபர்ட் எடுத்து நிறைய படிப்பதற்கான வாய்ப்பு, அத்தனை விதமான சோசியல் மீடியாவையும் யூட்டிலைஸ் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள், உங்களை நீங்கள் எக்ஸ்போஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள், நிறைய ரீட் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள், இதெல்லாம் உங்களுக்கு உருவாகும். உங்களுக்கான எய்ம் என்னவோ அதை நோக்கி உங்களுடைய ட்ராவல் இந்த மாதம் இருக்கணும். அதுக்கு நீங்கள் எஃபர்ட் கொடுங்க. இதெல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். இறைவன் உங்களுக்கு தோன்றா துணையாக இருந்து அனுகூலம் பண்ணுவார். இந்த மாதத்தில் யாரெல்லாம் வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும்னு நினச்சிட்டு இருந்தீங்களே, மாற்றங்கள் உண்டு. ரொம்ப நாளாக என்னுடைய ப்ராப்பர்ட்டி விற்கலை, சேல் ஆகலை, நல்ல விலைக்கு போகலைங்கிறவங்க அதெல்லாமே சேல் ஆகிறதுக்கான வாய்ப்பு இது அத்தனையும் இருக்குது. இந்த மாதம் 5ஆம் தேதிக்கு அப்புறம் வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு நல்லா இருக்குது. ஏன்னா சனி பார்க்குறாரு, குரு பார்க்குறாரு, அது இல்லாமல் சூரியன் வந்துடுவார், 15ஆம் தேதி செவ்வாய் வந்துடுவார். இப்படி அத்தனை கிரகங்களும் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்துக்கு வர்றது உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ப்ரொஃபஷன், உங்களுடைய ஜாப், உங்களோட கரியரை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. ஸோ வேலை தேடுறவங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையை விட்டு முயற்சி பண்ணவங்க ட்ரை பண்ணுங்கள், பெட்டர் ஜாப் இருக்குது. ஏஜ் ஆயிடுச்சு, வயசாயிடுச்சு, வேலை கிடைக்குமா தெரியலங்கிறவங்களுக்கு வேலை உண்டு. வேலையில் யாரெல்லாம் ப்ரொமோஷன் எதிர்பார்க்குறீங்க, இன்க்ரிமெண்ட்டோ, இன்சென்டிவோ, போனஸோ, அரியர்ஸோ, ஹைக்கோ, என்னெல்லாம் மானிட்டரி பெனிஃபிட் எதிர்பார்க்குறீங்களோ அத்தனையும் கிடைக்கும். வேலையில் உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிரிகளுடைய தொல்லை குறையும். உங்களுடைய கொலீக்ஸ் சப்போர்ட் பண்ணுறாங்களோ இல்லையோ, உங்களுடைய சுப்பீரியர் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுவாங்க. அதனால் உங்களுக்கு வாழ்க்கையில் நீங்கள் என்னெல்லாம் அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அது அத்தனையும் நடக்கும். இதுக்கு முன்னாடி எஃபர்ட் பண்ணியிருந்தால் கூட அதுக்கான ரெக்கக்னைஸ் இல்லாதவங்களுக்கு ரெக்கக்னைஸ் இருக்குது. இதெல்லாமே உங்களுடைய கரியரில் உண்டு. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் 7ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்க, கண்டிப்பாக இந்த ரிசல்ட் வந்தால் பாஸ் பண்ணுவீங்க. அல்லது ரிட்டன் எக்ஸாம் எழுதியிருந்தாலும் நீங்கள் செலக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. 7ஆம் தேதிக்கு அப்புறம் யாரெல்லாம் இன்டர்ன்ஷிப் எதிர்பார்த்தீங்களோ கிடைக்கும். உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்கில்டு லேபரை எதிர்பார்த்தீங்கன்னா கிடைப்பதற்கான வாய்ப்பு. இதெல்லாமே இந்த டிசம்பர் 7க்கு அப்புறம் பாசிபிலிட்டிஸாக இருக்குது, வாய்ப்பு இருக்குது, சந்தர்ப்பம் இருக்குது. அது இல்லாமல் உங்களுடைய எதிரிகள் யாராக இருந்தாலும் அவங்கள ஜெயிப்பதற்கான சூழ்நிலைகள் உருவாகும். குறிப்பாக இந்த 7ஆம் தேதிக்கு அப்புறம் யாரெல்லாம் லோனுக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்களோ கிடைப்பதற்கான வாய்ப்பு. குறிப்பாக நீங்கள் என்ன பர்பஸ்க்காக லோன் அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அது கரெக்டாக ஃபுல்ஃபில் ஆகணும். இல்லைன்னா லோன் ஒரு பக்கம் இருந்தாலும் தேவையற்ற செலவினங்கள் கடன் வாங்குறதுனால உண்டு. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் தேவையில்லாத விஷயங்களில் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா உங்களுடைய 8ஆம் இடத்தை குரு பார்க்குறார், ராகு அங்கே இருக்கார். நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா பிஸ்னஸில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். பிஸ்னஸில் ஹியூஜ் இன்வெஸ்ட்மெண்ட்டு வேண்டாம். நமக்கு லாபம் வர்ற மாதிரி ஒரு தோற்றம், லாபம் இல்லாமல் இல்லை, ஆனாலும் சில பிரச்சனைகள் வேலையில் பிஸ்னஸில் இருக்குது. பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா சின்ன சின்ன கருத்து வேறுபாடு உங்களுக்கும் பார்ட்னர்ஷிப்புக்கும் உண்டு. ரொம்ப நாளாக மேரேஜ் நடக்காதவங்களுக்கு திருமணம் நடப்பதற்கான சோர்சஸ் நிறையா இருக்குது. குறிப்பாக யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்க, பாசிபிலிட்டிஸ் நிறைய உண்டு.
உங்கள் லைஃப்பில் உங்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள் ஏற்படும். இது எல்லாமே வாய்ப்புகள் இருக்குது. அது இல்லாமல் யாரெல்லாம் ஹையர் ஸ்டடி பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஹையர் எஜுகேஷன் பண்ணணும்னு நினைக்கிறவங்களோ தாராளமாக பண்ணுங்கள். அதுலேயும் யாரெல்லாம் பெரிய லெவலில் ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, உங்களுக்கு இந்த மாதத்தில் change of profession, change of company, change of places இருக்குது. நீங்கள் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறவங்க தாராளமாக பண்ணலாம். அது இல்லாமல் இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஏதோ ஒரு விதத்தில் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா வருமானங்கள், சம்பாத்தியங்கள் இருக்குது, பாப்புலாரிட்டி இருக்குது, பப்ளிசிட்டி இருக்குது. அரசியலில் இருந்தீங்கன்னா இந்த மாதம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய எதிரிகள் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. சோசியல் ஆக்டிவிட்டீஸ் உங்களுக்கு கூடும். நீங்கள் இந்த மாதத்தில் ஃபினான்சியலி உங்களுக்கு பெரிய கிரைசிஸ் இல்லைன்னால் கூட உங்களுடைய விருப்பங்கள், எண்ணங்கள், ஆசைகள், அபிலாசைகள் அத்தனையுமே பூர்த்தி ஆகிற மாதிரி இருக்கும். இன்னொரு பக்கம் சுமார் ஃபர்தராக நீங்கள் ரிசர்ச் பண்ணுறீங்க, பிஹெச்டி பண்ணுறீங்கன்னா பண்ணுங்கள். ஆல்ரெடி நான் ஏற்கனவே பண்ணிகிட்ருக்கேங்கிறவங்க டெஃபினட்டாக நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. இன்னொரு பக்கம் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் அலர்ட்டாக இருங்க, எச்சரிக்கையாக இருங்க. இந்த மாதம் முழுவதுமே உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் 15ஆம் தேதிக்கு அப்புறம் ரொம்ப கவனம். எல்லா கிரகங்களும் 6ஆம் இடத்துக்கு வெற்றி ஸ்தானத்துக்கு வரும்போது நோயும் அதிகப்படுத்துவாங்க. ஆக யாருக்கெல்லாம் டயபெட்டிக் இருக்கிறவங்க, ஒபிசிட்டி இருக்கிறவங்க, இரத்த சம்பந்தமான நோய் உள்ளவங்க ரொம்ப ரொம்ப கவனம். அதுலேயும் இந்த மாதம் எதிர்பாராத வைரல் ஃபீவர் ஏற்படுறதுக்கு பாசிபிலிட்டிஸ் உண்டு. உடலில் அன்ஐடென்டிஃபைட் டிசீஸ், இனம் காண முடியாத நோய்கள் ஏற்பட்டு விலகும். இது நமக்கு இசிஜியாக இருக்கட்டும், எக்ஸ்ரேயாக இருக்கட்டும், எம்ஆர்ஐ இருக்கட்டும் கட்டுப்படாது. அடக்கி வாசிங்க, உடனே டாக்டரை பாருங்கள், ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கீங்களோ, நோய் ஏற்பட்டாலும் பயப்படாதீங்க, உடனே குணமாயிரும். எல்லாரெல்லாம் நீங்கள் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கீங்களோ நார்மலாக இருக்குது. ஸோ இந்த மாதம் நீங்கள் துர்க்கையும் காளியும் கும்பிடுங்க, சித்தர்களை தரிசனம் பண்ணிட்டு வாங்க, சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பிரம்மா வழிபாடு பண்ணுங்கள், பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய தன்வந்திரி பகவானை கும்பிடுங்க. உடல் ஆரோக்கியம் நன்கு அமையும். நன்றி, வணக்கம்.